எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு என்ன இருண்ட நேரத்தில் நான் ரோட்டு வந்து அந்த நெருக்கடிகள் வாகன அடர்ந்த காட்டு பகுதியால் தான் இப்போ ஹிட்லர் ரெண்டாம் உலக போரில் வந்து 5 6 எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு என்ன இருண்ட நேரத்தில் நான் கதைக்கு என்று நீங்கள் யோசிப்பீங்கள். இன்றைக்கு ஒரு நீண்ட தூர பயணம் ஒன்று பயணிக்க போகிறேன். அதாவது வந்து ஒரு 8 மணித்தியாலம் 9 மணித்தியால பயணம், தரை பயணம். அந்த பயணத்தில் வந்து 6 மணித்தியாலத்துக்கிட்ட தரையில் பயணம் செய்து 2 மணித்தியாலம் வந்து நாங்கள் வந்து ஒரு கப்பல் எங்களோட வாகனங்களை ஏற்றி அந்த கப்பல் ஊடாகத்தான் அங்கால அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான பயணம். எல்லாம் சரி, எதுக்கு இப்படி எல்லாம் வச்சோம். ஓகே சரி. என்ன டைம்? 1:04க்கு வலிக்கிறோம். ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிக்க வேணும். முதலாவது வந்து நாங்கள் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நிலாவும் நல்ல வடிவாக காட்சி தருகிறது. இரவு பொழுது, இந்த இரவு பொழுதுல வந்து கூடுதலாக வந்து ரோட்டுகளில் வந்து வாகன நெருக்கடிகள் மிக மிக குறைவாக இருக்கும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இதன் அடிப்படை தேவைகள் கருதி பயணங்கள் செய்கிறவர்கள்லாம் இப்படியான நேரங்கள்ல வாகனங்கள்ல போய்கொண்டிருப்பார்கள். அந்த வகையில தான் நாங்களும் இந்த இரவு பொழுதுல வந்து பிரயாணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். இது ஒரு அடர்ந்த காட்டு பகுதியால் நாங்கள் தற்போது போய் கொண்டிருக்கிறோம். காரணம் வந்து இரவு பொழுதுகளில் வந்து கூடுதலாக வந்து அந்த ரோட்டு வேலைகள் இடம்பெறுவது வழமை. அந்த வகையில தான்
கப்பல் துறைமுகம் இதுதான். அந்த நாங்கள் உள்ளுக்குள்ளற கப்பலுக்குள்ளறதுக்கான முன் துறைமுகம்.
இதில் பார்த்து கொண்டிருக்கிற மலைகள் வந்து முழுக்க அந்த வெள்ளையான மலையாக தான் தெரியுது. இது வெள்ளையாக தெரிகிறதுக்கு காரணம் இது வந்து சுண்ணாம்பு மலை என்றும் சொல்லுவார்கள். இந்த சுண்ணாம்பு மலை ரெண்டாம் உலகப் போர், அதாவது இந்த கிட்டத்தட்ட உலகப் போரில் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காப்பாத்துறதுக்காக இந்த நாட்டில் வந்து பல வீரர்கள் தமது இன்னுயிரை கொடுத்த வரலாறும் இந்த பகுதிக்கு உண்டு என்பதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நிற்கிற அனைத்து வாகனங்களும், இதில் கார்களும் சரி, பெரிய பெரிய வாகனங்களும் சரி, இந்த துறைமுகத்துக்கு வெளியே நிற்கிற அனைத்து வாகனங்களும் வந்து அந்த பெண்ணாம் பெரிய கப்பலுக்குள்ளே ஏற்றி ஒரு 2 மணித்தியாலம் அங்கால பயணம் செய்வதற்காக இதில் நிற்கிற வாகனம் எல்லாம் காத்திருப்பதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
பெரிய இடம் உள்ளுக்கு என்ன?
இதுதான் ஒவ்வொரு ஒரு பகுதியாகத்தான் ஒவ்வொரு ஒரு வாகனத்தை முள்ளு விடுவார்கள்.
அது மட்டுமல்ல, யூகேயை பொறுத்தளவில் யூகே வந்து கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு.
இது இப்போ நாங்கள்
தர மார்க்கமாக பிரயாணங்களை செய்ய முடியாது. இப்படி கடற்கப்பல் வழியூடாகத்தான் மற்ற நாடுகளுக்கான பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
விமான நிலையத்துக்கு உள்பகுதியில் வந்து அந்த வியாபார நிலையங்கள் இருக்குமோ அதே போலதான் இந்த கப்பல் பகுதிகளும் வந்து வியாபார நிலையங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் வந்து கூடுதலாக குடிபான வகைகளும் வேண்டி குடிக்கலாம். மற்றது வந்து கோப்பி அதுகளையும் வேண்டி குடிக்கக்கூடிய வசதிகளையும் இந்த இடத்தை காணக்கூடிய. நாம் ஏறி நிற்கிற வந்து மேல் பகுதி. இதுக்குள்ள உள்பகுதியில வந்து கடைகளை காணக்கூடியதாக இருக்கு. சிறிய சிறிய கடைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. சூதாடும் நிலையம். இந்த சூதாடும் நிலையம் கூட வார பயணிகள் வந்து இருக்க விளையாடக்கூடிய வசதியையும் இந்த கப்பல் பகுதியிலே காணக்கூடியதாகவும் இருக்கிறது.
யூகேயிலிருந்து வெளிக்கிட்ட இந்த பாரிய கப்பல் தற்போது அடுத்த நாட்டு எல்லைக்குள்ளே போய்கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
யா. ஞாபகப்படுத்த அப்ப பிறந்துட்டா.
இதுதான் நாங்கள் வந்த கடற்கப்பல். என்ன பெருசுதான், நல்ல பெரிய கப்பல்.
இவ்வளோ இவ்வளோ பெரிய வாகனம்.
அடுக்குகளை பருத்தின் அடுக்குண்டு.
அப்புறம் அதே செட்டப் அங்கே தான் இருக்கு. இதே மாதிரி தான் அங்கே.
இப்போ வாகனம் ஓடி இவ்வளவு தூரம் வந்தது பயங்கர களை. அந்த வகையில் பசிக்க துவங்கிட்டு மெக்டொனால்ட்ஸ் பக்கத்தில் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் முளைப்பாரிப்பட்டு இன்னும் ஒரு 15 நிமிஷம் ஓட்டம் இருக்குது கார் எங்களுக்கு. கிட்டத்தட்ட 8-9 மணித்தியாலம் காரில் பயணம் செய்து நாங்கள் நெதர்லாந்து எண்டோவன் என்ற பகுதிக்கு வந்து சேர்ந்து இருக்கிறேன். எனது வலையொலி பதிவுகளை இத்துடன் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பது பெருமை அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.